பாரதி ராஜா வத்தலகுண்டு இவர் கேட்டுள்ள கேள்வி, கிரகங்களின் வேதக நிலை பற்றி உங்களின் கருத்து. இந்த இடத்துல இந்த வேதகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இவர் சரியாக இதை புரிஞ்சிக்கலேன்னு சொல்கிறோம். ஏன்னா வேதகன் அப்படிங்கிறது வேறொரு இடத்துல வருது. வேதகன், பாசகன், காரகன் அப்படின்னுட்டு வரும், ஒரு 4 ஐட்டம் வரும். புரியுதா? அது வேற ஒரு சப்ஜெக்ட், அந்த சமாச்சாரமே வேற ஒரு சப்ஜெக்ட். ஆனால் இங்கே வேதக நிலைன்னா வேதை நிலைங்கிறத தான் இவர் வேதக நிலைன்னு எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேதகம் அப்படிங்கிற வார்த்தை இல்லை. வேதகன், பாசகன், காரகன் இப்படி இந்த மாதிரியான ஒரு 4 ஆதிபத்தியம் வருது. அது தனியாக இருக்குது. அதை பற்றி நான் என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சி திரட்டு 1வது 2வது பாகத்தில் கொடுத்துட்டேன். அது ரொம்ப வருஷத்துக்கு முந்தி எழுதுனது. நானே இப்போ அதெல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. இந்த வேதகன், காரகன், பாசகன், போதகன் இதையெல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. அதெல்லாம் வேலை செய்யறதில்லை. அதனால் அனுபவத்தில் நான் பார்க்கும்பொழுது அதெல்லாம் வேலை செய்யலைங்கிறதுனால அதெல்லாம் விட்டுட்டேன். ஆனால் அதை கொடுத்துருக்கேன். அது எதுக்காக பயன்படுத்தணும், ஏன் பயன்படுத்தணும், எதுக்கு பயன்படுத்தணும், அது என்ன வேலை செய்யுது எல்லாத்தையும் நான் ஜோதிட ஆராய்ச்சி திரட்டில் முதல் 2 புத்தகம் 1987 எழுதின புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். ஆனால் அது வேதகன், அது வேற. இவர் வேதக நிலை அப்படின்னு சொல்லும்போது அது வேதை நிலை தான். அந்த வேதை எப்படி அதுக்கும் எழுதியிருக்கேன். நித்திய வேதை, கோசார வேதை அப்படிங்கிறத பற்றி என்னுடைய கோசார பல நிர்ணயம் அப்படிங்கிற புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த வேதக நிலை, வேதை நிலை, வேதக மறுபடியும் நம்ம வேதக நிலைன்னு எனக்கும் வருது. அதை படிச்சுட்டு வேதக நிலையில் வேதை நிலை, வேதை நிலை என்றால், வேதை என்றால் கத்தரித்தல் அல்லது வெட்டுதல் அப்படின்னு பேர். கத்தரித்தல், வெட்டுதல், கத்தி எடுத்து வெட்டுறது அல்லது கத்திரில் கத்தரிக்கிறது, அதான் வேதை. அது எதனால் ஏற்படுது? 2 விதமானது, நித்திய வேதை, கோசார வேதை.
நித்திய வேதை எப்படி ஏற்படுதுன்னும் கோசார வேதை எப்படி ஏற்படுதுன்னும் என்னுடைய கோசார பல நிர்ணயம்ல நான் கொடுத்துருக்கேன். ஆனால் அது எழுதி ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால் என்ன எழுதியிருக்கிறேங்கிறது இந்த வயசில் எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதுங்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் பொதுவாக கருத்தை சொல்லிடுறேன். ஒரு கிரகத்துக்கு 8ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால், ஒரு கிரகத்துக்கு 8ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த 8ஆம் இடத்தில் உள்ள கிரகம் இந்த கிரகத்துக்கு வேதையாக அமையும். அப்போ இந்த கிரகத்தை வேலை செய்கிறத அது தடை பண்ணும். அதான் வேதை நிலை. அதனால தான் 8ஆம் இடம் சுத்தமாக இருக்கணும், 8ஆம் இடம் சுத்தமாக இருக்கணும்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, திருமண பொருத்தம் பார்க்கும்போது கூட 2 8 சுத்தமாக இருக்கணுங்க, 2 7 8 சுத்தமாக இருக்கணுங்கிறாங்க. எதுக்கு இந்த 8ஆம் இடம் ஏன் சுத்தமாக இருக்கணும்னு கேட்குறோம்னா, அந்த லக்கணத்துக்கு அந்த 8ஆம் இடம் வேதையாக இருக்கும். அந்த அங்கே இருக்கக்கூடிய கிரகம் அந்த லக்கணத்துக்கு வேதையாக இருக்கும், வேதையாக அமைஞ்சிடும். அப்போது அந்த லக்கணத்தை வந்து செயல்பட விடாமல் தடுக்கும். அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் இடத்துல கிரகம் இருந்தாலும் அது மாதிரி வேலை செய்யும். அதுதான் கோசார வேதைங்கிறது. சந்திரனுக்கு 8இல் ஒரு கிரகம் வரும்பொழுது கோசார வேதை ஏற்படும். லக்னத்துக்கு 8இலே ஒரு கிரகம் இருந்தால் அது நித்திய வேதையாகும். அதை பற்றி தெளிவான விவரங்களை இன்னும் நல்லா கொடுத்துருக்கேன், அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கேன், கோசார பலன் நிர்ணயம். அதை வாங்கி படித்தாக்க உங்களுக்கு நல்ல முறையில் புரியும். அது கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ புத்தகங்கள் 40 புத்தகம் எழுதிட்டேன். அந்த 40 புத்தகத்தில் அது வந்து 10வது புத்தகமோ 11வது புத்தகமோ நான் எழுதுனது கோசார பலன் நிர்ணயம். அது வந்து வாங்கி படிங்க. இந்த வேதையை பற்றி சரி, வேதகன் அப்படிங்கிறது இல்லை, வேதக நிலை இல்லை, வேதை நிலை. வேதகம் வேதகன் அப்படின்னு வந்து அது வேற சப்ஜெக்டே வேற. அதை இப்போ யாரும் எடுத்துக்கிறதே இல்லை, அதை பற்றி பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை. வேதகன், போதகன், பாசகன், காரகன் அப்படிங்கிற சப்ஜெக்டு அது வேற. அதை இப்போ யாரும் எடுத்துக்கிறதே இல்லை. எல்லாம் அதாவது போயிடுச்சு, அது வழக்கொழிந்து விட்டது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் வழக்கொழிந்து விட்டது. ஆகையினால இங்கு வேதை நிலை, அப்போ நித்திய வேதை, கோசார வேதை, 2 வேதை உண்டு. இந்த 2 வேதையை நல்லா தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய கோசார பலன் நிர்ணயம் புத்தகத்தை வாங்கி நல்லா படிங்க, அருமையாக தெரிஞ்சுக்கலாம். இது வேலை செய்யும் கண்டிப்பாக. இந்த வேதை நிலை பயனளிக்கும், இதுக்கு பலன் உண்டு, கண்டிப்பாக உண்டு. ஆகையினால அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லது தான்.